Hi, welcome all. இந்த டெட் எக்ஸாமுக்கு அப்ஜெக்ஷன் ட்ராக்கர் பண்ணுறீங்க நிறைய பேர்த்திட்ட இந்த P D F ஃபைலுங்கிறது ஒன்றும் இல்லை. அந்த P D F ஃபைலை நாமளே ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக க்ரியேட் பண்ணலாம். அதுக்கு ஜஸ்ட் உங்கள்கிட்ட ஃபோன் இருந்தால் போதும், அதுவும் இந்த ஆப் மட்டும் இருந்தால் போதும். இந்த ஆப்போட நேம் அடோப் ஸ்கேனர். இது நீங்கள் ப்ளே ஸ்டோரில் போயிட்டு இந்த நேமை சர்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த ஆப் வந்துடும். இதை மட்டும் நீங்கள் டவுன்லோட் பண்ணி இறக்கி வச்சுக்கோங்க. நீங்கள் ஓப்பன் பண்ணதும் அந்த ஆப் இப்படி தான் இருக்கும். நீங்கள் டேரெக்டாக உங்கள் கேமரா ஆப்ஷனை சூஸ் பண்ணி உங்கள்கிட்ட புக் இருந்துச்சுன்னா நீங்கள் ஃபோட்டோஸ் எடுத்துக்கலாம். அப்படி இல்லை ஆல்ரெடி நான் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுருக்கேன், வீடியோஸில் வர ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுருக்கேன் அப்படின்னா ஷோ ஆல் ஃபோட்டோஸ் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிங்கன்னா உங்கள் டிவைஸில் இருக்க எல்லா ஃபோட்டோஸும் இமேஜஸும் அந்த மாதிரி காமிக்கும். நீங்கள் அதில் உங்களுக்கு எந்த இமேஜஸ் தேவையோ, அதாவது மினிமம் நம்மளால் ஃபைவ் இமேஜஸை மட்டும் தான் நம்மளால் சூஸ் பண்ணி ஃப்ரீயாக பண்ண முடியும். ஃபைவ் இமேஜஸ்க்கு மேலே போனால் நம்ம அமௌண்ட் பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நம்ம ஃபைவ் இமேஜஸ்க்குள்ளே இருக்கிற மாதிரி நம்ம கிளிக் பண்ணி எடுத்துக்கலாம். கிளிக் பண்ணி எடுத்துக்கிட்டு அதில் நம்ம கிராப் பண்ணி எடுக்க போகிறோம். ஏன்னா நம்ம ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தனால அதோட சைஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப பெருசாக இருக்கும். நாம் அதை ட்ராக் பண்ணி நம்ம சைஸ் எந்த தள எந்த அளவுக்கு நமக்கு தேவையோ, இப்போ நான் ஃப்ரண்ட் பேஜு அந்த புக்கோட ஃப்ரண்ட் பேஜ் இருக்கிற மாதிரி எடுத்துக்கிறேன். அடுத்து செகண்ட் பேப்பர் பேஜ் டூ இருக்கிறத நான் எடுத்துக்கிறேன். நம்மக்கிட்ட புக்ஸே இல்லைன்னா கூட இந்த மாதிரி வெப்சைட்ஸில் வர புக்ஸை புக்கை வந்து நம்ம டவுன்லோட் பண்ணி கூட இந்த மாதிரி நம்ம ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அதை வந்து நம்ம சைஸை வந்து கிராப் பண்ணி இந்த மாதிரி நம்ம செட் பண்ணி எடுத்துக்கலாம். மினிமம் நம்மளால் ஃபைவ் பேஜஸ் மட்டும் தான் நம்மளால் இந்த பிடிஎஃப்ல நம்மளால் பண்ண முடியும். நமக்கு தேவையானதெல்லாம் கிராப் பண்ணிக்கலாம், ஃபில்டர் பண்ணிக்கலாம். இன்னும் அட்ஜஸ்ட்மெண்ட் நம்மளுக்கு இன்னும் கிளாரிட்டி வேணும்னா நம்ம இன்னும் அட்ஜஸ்ட் பண்ணுறதெல்லாம் இருக்குது. அந்த ஆப்ஷன்ஸ் எல்லாம் நம்ம செட் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா கீழே காமிக்குது பார்த்தீங்களா ப்ளூ கலரில் சேவ் பிடிஎஃப்ங்கிறத நம்ம கொடுத்துக்கலாம். இதை கொடுத்ததுக்கப்புறம் இப்போ நமக்கு அப்லோட் ஆகி முடிச்சிருச்சு. அப்லோட் ஆகி முடிச்சதுக்கப்புறங்கிறத மோருங்கிறத கிளிக் பண்ணிட்டு காப்பி டு டிவைஸ் கொடுத்தீங்கன்னா
நம்ம ஃபோன் ஸ்டோரேஜ்குள்ளே அது சேவ் ஆகிரும். இப்போ நான் உங்களுக்கு இதை ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். நம்மளோட ஃபோனுக்குள்ளே இது எப்படி பிடிஎஃபாக நம்ம கன்வெர்ட் ஆகிருக்குங்கிறத ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன்.
மை ஃபைல்ஸை கிளிக் பண்ணிக்கோங்க. அதுக்குள்ளே போயிட்டு டாக்குமெண்ட்டுங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. நாம் ஆல்ரெடி சேவ் பண்ணி வச்சுருக்கிறது நம்ம ஃப்ரண்ட்டில் வந்துடும். இதை கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டினியூஸாக த்ரீ பேஜஸும் நமக்கு இருக்க மாதிரி காமிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.